ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தில் இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் திடப்படுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ரோமருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 21 மற்றும் 22 வசனங்கள். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, நம்பிக்கையின் உறுதியே விசுவாசம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாயும் இருக்கிறது என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. விசுவாசம் இல்லாமல் ஒருவரும் தேவனுக்கு பிரியமாக இருக்க முடியாது. இங்கே ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் தன்னுடைய சூழ்நிலையை பார்க்கவில்லை. தன்னுடைய சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி அவன் விசுவாசத்தில் வல்லவனானான் என்று இந்த பகுதியில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த விசுவாசத்தை தேவன் நீதியாக எண்ணினார். 100 வயதில் அவனுக்கு ஒரு பிள்ளையை கொடுத்து ஆச்சரியப்பட வைத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளைகளாகிய நாம் தரிசித்து நடக்கிறவர்களாய் இருக்கக்கூடாது, விசுவாசித்து நடக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். காணாததை விசுவாசிக்கும் போது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்யப்போகிற மகத்துவமான கிரியைகளை காணும்படி தேவன் நிறைவேற்றுவார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நம்பிக்கை என்பது அறிந்த காரியத்தின் மேல் வைப்பது. விசுவாசம் என்பது ஆண்டவருடைய வார்த்தையின் பேரில், அதாவது அது நமக்கு நேரும் முன்பதாகவே நிச்சயம் நடக்கும் என்று முழு நிச்சயமாய் நம்பி அந்த வார்த்தையில் பலப்படுவது. ஒரு நாள் ஒரு ஊர்ல மழையே இல்லை என்று சொல்லி எல்லோரும் உபவாசம் இருந்து ஜெபிக்கலாம் என்று திட்டம் தீட்டினார்களாம். அவர்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும், உபவாசம் இருந்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு நிச்சயம் மழையை தருவார் என்கிற விசுவாசம் அவர்களுக்குள்ளே இருந்தது. ஆகினாலே அந்த கிராமத்தைச் சேர்ந்த எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட நாளை நியமித்து அந்த நாளிலே ஒரு பெரிய மைதானத்திலே ஒன்று கூடி அவர்கள் எல்லாரும் ஜெபிப்பதற்கு திட்டம் தீட்டினார்கள். எல்லோரும் கடந்து போனார்கள். எப்படியாகிலும் தேவனிடத்திலே ஜெபித்து மழையை நம் பட்டணத்திற்கு, நம் கிராமத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று வாஞ்சையோடு போனார்களாம்.
அவர்களில் ஒரே ஒரு சிறுவன் மாத்திரம் கையிலே குடை எடுத்துக்கொண்டு போனானாம். மற்றவர்களெல்லாம் சிரிப்போடு அவனை பார்த்து, எதற்கு குடை எடுத்துக்கொண்டு வருகிறாய் என்று கேட்டபொழுது, நாமெல்லாம் விசுவாசத்தோடு ஜெபிக்க போகிறோமே, ஜெபித்து முடித்த பிற்பாடு மழை வந்தால் நான் நனையாமல் இருக்க வேண்டுமே என்றானாம். பாருங்கள், அதுதான் விசுவாசம். நடப்பதற்கு முன்பதாகவே தேவன் பேரில் உள்ள நம்பிக்கையின் உறுதியே விசுவாசம். அந்த விசுவாசம் உங்களுக்குள்ளே இருக்கிறதா? இந்த காலை வேளையிலே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் நீங்கள் தேவன் பேரில் நம்பிக்கை உடையவர்களாய் இருக்கிறீர்கள். அதே வேளையில அது உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும். தேவன் என் வாழ்க்கையிலே என் நன்மையை, என் வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவர், நிச்சயம் அதை நிறைவேற்றுவார் என்று விசுவாசியுங்கள். உங்கள் நம்பிக்கையின் உறுதியே விசுவாசம். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் நாங்கள் விசுவாசத்திலே விருத்தி அடைய எங்களுக்கு உதவி செய்யும். நம்பிக்கையின் உறுதியே விசுவாசம். மெய்யாகவே உம்முடைய வார்த்தையின் பேரிலே நாங்கள் நம்பிக்கை உடையவர்களாயிருந்து நிச்சயம் நீர் எங்களுக்கு சொல்லி இருக்கிறதை நிறைவேற்றுவீர் என்கிற விசுவாசத்திலே நாங்கள் பலப்பட உதவி செய்யும். எப்பொழுதும் உம்முடைய மாறாத கிருபை எங்களை தாங்குவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, விசுவாசத்திலே விருத்தி அடையுங்கள். ஆமென்.